நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் வருகிற பதினைந்தாம் தேதிக்குள் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Tamilnadu மற்றும் புதுச்சேரியில் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு பத்து தொகுதிகளும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும், விசிகவுக்கு இரண்டு தொகுதிகளும், மதிமுகவுக்கு ஒரு தொகுதியும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களிடம் தொகுதிகள் வாரியாக முதல்வர் மு.க.ஸ்டாலின் நேற்று நேர்காணல் நடத்தினார். தொகுதி வாரியாக கலந்து கொண்டவர்களிடம் முதல்வர் மு.க.ஸ்டாலின் வெற்றி வாய்ப்பு பற்றி விசாரித்ததுடன் உற்சாகமாக உறுதிமொழியையும் அளித்துள்ளார். இதனால் நேர்காணலில் பங்கேற்றவர்கள் குதூகலமடைந்தனர். நாற்பதுக்கு நாற்பது நாமே என்ற உற்சாகம் திமுகவினரிடையே கரைபுரண்டோடுகிறது. இதன்படி Tamilnadu மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் இதுவரை பத்தொன்பது தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு திமுக ஒதுக்கிவிட்டது. எஞ்சியுள்ள இருபத்தியோரு தொகுதிகளில் போட்டியிட திமுக முடிவு செய்துள்ளது. இருபத்தியோரு தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. அதனை இப்போது காண்போம்.